ஃபர்ஸ்ட் வந்து Vishal அவர்கள், Anshitha அவர்கள், ஸோ அவங்க பண்ண ஒரு விடயம், என்னுடைய வீடியோக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அந்த டைமில் கவின் அவர்கள் தொடர்பாக அவருடைய ஆஸ்குமோரோ, அதுக்கப்புறம் என்ன மயிலு, லிஃப்ட்டு, அந்த படங்கள் வெளியில வரைக்குள்ள கவின் அவர்கள் தரப்புல இருந்து இந்த குழந்தைகள் காப்பகம், அடுத்தது வந்து முதியோர் இல்லம், ஸோ இதற்கு வந்து கவின் ரசிகர்கள் ஒரு பக்கமும் கவின் அவர்கள் தனிப்பட்ட ரீதியிலையும் வந்து அந்த உணவு வழங்குவது, ஆடைகள் வழங்குவது, சில உதவிகள் வந்து நிதி உதவிகளோ படிக்க வைக்கிற அந்த புத்தகங்களை வழங்குறதோ அப்படி நிறைய விடயங்கள் வந்து பண்ணியிருப்பார்கள். அதை பற்றி நம்ம வீடியோக்களை வந்து போட்டிருப்போம். ஸோ அப்படி போடைக்குள்ள அங்கே இருக்கிற சில நண்பர்கள், அங்கே வேலை செய்கிற நண்பர்கள் வந்து நமக்கு பழக்கம், நம்மளை ஃபாலோ பண்றாங்க, நம்ம கூட சில பேர் வந்து பேசிக்கொண்டு இருக்காங்க இப்போ வரைக்கும் கூட. அப்படி இந்த முறை வந்து எனக்கு Vishal அவர்கள் தொடர்பாகவோ Anshitha அவர்கள் தொடர்பாகவோ Anshitha அவர்கள் தொடர்பாக அவங்களுடைய சில ஃபேன்ஸ் சகோதரிகள் வந்து சில விடயங்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. அது வந்து என்ன விடயம் அப்படின்றத வந்து பார்க்கலாம். பட் பெரிய ஒரு சல்யூட், சரிங்களா, ரெண்டு பேருக்கு. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா Anshitha அவர்கள், சாய் பல்லவி, விஜய் சேதுபதி அண்ணா அவர்கள், ஸோ அது வந்து கனெக்ட் ஆகுது, அது என்ன விடயம் அப்படின்றது. அடுத்தது வந்து லாஸ்ட்லி அவர்களுடைய படம் தொடர்பாக சாண்டி மாஸ்டர் சொன்னது திரும்பவும் அந்த சீசன் த்ரீ சீசன் எட்டு கனெக்ட் ஆகுது. அது சொல்லிக்குள்ள உங்களுக்கு வந்து புரியும், சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து Vishal அவர்கள், ஃபர்ஸ்ட் அவருடைய பாடல் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் வியூவை தாண்டி போய்கொண்டிருக்கு. கண்டிப்பா ஒருத்தன் விழுந்துட்டான் முடிஞ்சிட்டான் அப்படின்னு நினைக்கக்குள்ள வாயால பதில சொல்லாம, அதுவும் இன்டர்வியூ வச்சு அவர் அவமானப்படுத்துறன்னு பல பேர் நினைச்சு ஏதோ எல்லாம் வந்து பண்ணி கொண்டிருக்கக்குள்ள அவர் பாட்டுக்கு அவருடைய ஒர்க் மூலம், அவருடைய தொழிலில் அவர் ஜெயிக்கிறதன் மூலம் அவருடைய பதிலை கொடுப்பது வந்து பல இளைஞர்களுக்கு வந்து ஒரு சிறந்த ஒரு பாடம். Vishal அவர்களும் சரி, Anshitha அவர்களும் சரி, கதறவன் கதறு. அதாவது இப்ப சிலம்பரசன் அண்ணா அவர்களோட ஒரு பாட்டு வந்துச்சுல்ல, அந்த வரிகளெல்லாம் இவங்களுடைய வேலைகள்ல காமிச்சு கொண்டிருக்காங்க. Anshitha அவர்கள் ஒரு பக்கம் அவங்களுடைய ஜோடி ஆயுரடி அதுல பிஸியா இருக்காங்க. இங்கால Vishal அவர்கள் அவருடைய பாடல், இன்னொரு வெப் சீரிஸ், அப்புறம் படத்தேடு படத்தோட தேடல்கள் அப்படின்னு அவர் பிஸியா இருக்காரு. அந்த வெற்றிகள் வந்து இந்த ஹேட்டர்ஸுக்கு வந்து பதிலடி மூ பதிலடி அவங்க கொடுப்பது வந்து பல இளைஞர்களுக்கு வந்து ஒரு முன்னுதாரணம், சரிங்களா? சிறப்பு. சரி, அப்படி இருக்கக்குள்ள Vishal அவர்களுடைய பாடல் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் வியூவை தாண்டி போய்கொண்டிருக்கு. பார்த்தீங்க அப்படின்னா திரும்பவும் பாருங்க. திரு கமெண்ட் ஆல்ரெடி பண்ணியிருந்தீங்கன்னா திரும்பவும் கமெண்ட் பண்ணுங்க. ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருந்தாலும் பல பேருக்கு திரும்பவும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நம்ம ஆஸ்கு மோரோ டைமு இன்னாமல் டைம்ல நம்ம அப்படிதான் பண்ணோம், சரிங்களா? ஏன்னா இப்போ வந்து இதுதான் ஒரு டிஜிட்டலாக பல பேருக்கு நம்ம வந்து சோஷியல் மீடியாவில் பல பேருக்கு ஒரு விடயத்தை கொண்டு போய் சேர்க்கிறது அப்படின்னா இப்படி தான் தொடர்ந்து பண்ணுங்க மக்களே. சரி, ஓகே. சரி, அப்படி இருக்கக்குள்ள Vishal அவர்கள் தொடர்பாக நேற்று என்னுடைய நண்பரோட பேசியிருந்தேன். ஒரு குறிப்பிட்ட குழந்தைகள் இல்லத்துல அவர் வந்து ஒரு பதவியில இருக்காங்க.
ஸோ அவங்களுக்கு அவங்க வந்து அவங்க கவின் சீசன் டூ சீசன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டைம்ல நம்ம நிறைய விடயங்கள் அதை போட்டிருப்போம். கவின் அண்ணா அவர்கள் பண்ற உதவிகள், வழக்கை செய்யறது இடைக்கைக்கு தெரியாமல் பண்ணியிருப்பார் அப்படின்னு. ஸோ இப்போ Vishal அவர்கள் வந்து இந்த Bigg Boss eight Tamil முடிந்து வந்ததுக்கு அப்புறம் குழந்தைகள் இல்லம், முதியோர் இல்லம் அப்படின்ற இடங்களுக்கு உணவுகள் வந்து அவரோட சைட்ல இருந்து வழங்கியிருக்காரு. Vishal அவர்கள் மட்டுமல்ல, அங்க Anshitha அவர்களும் வந்து வேற இடங்கள்ல வந்து இப்படி முதியோர் இல்லம், குழந்தைகள் இல்லத்துக்கு வந்து உணவு வசதிகள், ஆடை வசதிகள் அப்படின்னு வந்து பிக் பாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து பண்ணியிருக்காங்க. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் இப்ப மட்டுமில்ல, அவங்க வாழ்க்கையில ஏதாவது ஒரு சீரியல் கிடைக்குது, ஒரு சக்சஸ் கிடைக்குது, அவங்களுக்கு வந்து ஒரு வெற்றி வருது அப்படின்னுக்குள்ள அதை நண்பர்களோடு மட்டும் இல்லாம இப்படி ஆதரவற்றவர்கள், குழந்தைகள் இல்லம், முதியோர்கள் இல்லம் அப்படியான விடயங்களை வந்து உணவுகள், ஆடைகள், புத்தகங்கள் இப்படியான விடயங்களை வந்து வழங்கி அவங்களுடைய சந்தோஷத்தை இப்படிப்பட்ட நபர்களோட Vishal அவர்களும் சரி Anshitha அவர்களும் சரி கடந்த ஒரு நாலஞ்சு வருஷமா பண்ணி கொண்டிருக்கார்கள் அப்படி என்பது கிடைக்கப்பெறுகின்ற தகவல். சிறப்பு, சரிங்களா? முக்கியமா Vishal அவர்களுடைய சீரியல் வந்து சக்சஸ் ஆன டைம்ல Vishal அதிகமா இப்படியான விடயங்கள் பண்ணியிருந்தார் அப்படி என்பது நண்பர் நண்பர்கள் சைட்ல இருந்து, என்ன நான் பேசின நபர்களோட சைட்ல இருந்து வந்த விடயங்கள். எண்ணம் போல வாழ்க்கை மக்களே, சரிங்களா? இப்படி எண்ணம் இருக்கிற நபர்களை ஒரு கோடி பேர் வந்து எதிராக நின்னா கூட அழிக்க முடியாது. சிறப்பு. ஓகே, இது ஒரு விடயம். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா Vishal அவர்கள் தொடர்பாக கிராமத்தில் இருக்கிற தங்கச்சி, தம்பி, அக்கா, அண்ணா பல பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. அதுலயும் என்னுடைய காமெண்ட் செக்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சகோதரி வந்து தொடர்ந்து கமெண்ட் பண்ணி கொண்டிருப்பாங்க. அவங்க வீட்டில், அவங்க ஊர்ல சில இப்போ ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு இப்படி அந்த வீடியோவில் வந்து பார்க்க விட மாட்டாங்க. யூடியூப்பு, இப்போ டிவி அதுகெல்லாம் வந்து பார்க்குறது. Vishal அவர்களை ரொம்ப பிடிக்கும். அவர் தொடர்பான அப்டேட்டை வந்து உங்கள் யூடியூப்பில் தான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன், தொடர்ந்து வந்து பேசுங்க, அவரை வந்து நேரில் பார்க்க நான் விரும்புகிறேன் அப்படின்ற மாதிரி கிராமப்புறங்கள்லையுமே வந்து வில்லேஜ் சைட்லையுமே வந்து Vishal அவர்களை மக்கள் புரிந்துகிட்ட விதம் இதுதான். அவருக்கான அன்பு அதிகரிச்சிருக்கே தவிர குறையல்ல. சிறப்பு, சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து Anshitha அவர்கள். பொதுவாக இப்போ நேற்று வந்து ஒரு வீடியோ நம்ம போட்டுட்டோம், சரிங்களா? அவங்களுடைய ஹேட்டர்ஸுக்கு நம்ம பதிலடி கொடுத்துருந்தோம். இப்போ வந்து சில விடயங்கள் ஆர்டிக்கல்ல ஃபேஸ்புக்கில் பார்க்க முடிஞ்சுது. இது வந்து விஜய் சேதுபதி அண்ணா அவர்களுடைய ரசிகர்கள் வந்து போட்டிருந்தாங்க. பொதுவாக சாய் பல்லவி அவர்கள் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து விஜய் டிவியில் ஒரு நிகழ்ச்சியில வரைக்கும் அவங்கள ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. நடன நிகழ்ச்சி நினைச்சு பாருங்க, நடன நிகழ்ச்சியில சாய் பல்லவி ரிஜெக்ட் ஆறாங்க. அதுக்கப்புறம் வந்து விஜய் சேதுபதி அண்ணா அவர்களே சொல்லியிருப்பாங்க, இந்த ஜோடி ஆயுரடிக்கு அவர் வந்து சினிமாவில் ஜொலிக்க முதல் ட்ரை பண்ணியிருந்தாரு, அவருக்கு சான்ஸ் கிடைக்கல, ரிஜெக்ஷன் அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சிவகார்த்திகேயன் அண்ணா அவர்களும் விஜய் டிவிக்கு வரும் முதல் வேற ஒரு சேனல்ல பேர் சொல்ல விரும்பல போய்க்குள்ள அவருக்கும் அந்த ரிஜெக்ஷன் என்று நடந்திருக்கு. சூப்பர் ஸ்டார் தலைவர் ரஜினிகாந்த் சார் அவர்கள் இங்க தமிழ்நாட்டுக்கு வரும் முதல் பெங்களூர்ல ஒரு ஸ்டுடியோல போயிருக்காரு, அங்கேயும் அவர் வந்து ரிஜெக்ட் ஆகியிருக்காரு. சரிங்களா? ஸோ ரிஜெக்ஷன், இந்த அவமானங்கள், இந்த எதிர்ப்புகள், இதுகெல்லாம் வெற்றியோட முதல் படிகள். அப்ப அந்த படிகளை அப்படியே நம்ம வெற்றி படிக்கட்டுகளா மாற்றி மே மேலே போனவங்க தான் இன்னைக்கு வந்து நம்ம அண்ணாந்து பார்க்குற அளவுக்கு உச்சத்தில் இருக்காங்க. ஸோ கண்டிப்பா Anshitha அவர்களுக்கு வந்து அந்த வெற்றி படிகள் நிறைய குவிந்திருக்கு. அதெல்லாம் வச்சு அவங்க அவங்க இப்ப நம்ம அண்ணாந்து பார்க்குற அளவுக்கு இருக்கின்ற சிவாத்தியன் அண்ணா அவர்கள், சாய் பல்லவி அவர்கள், விஜய் சேதுபதி அண்ணா அவர்கள், சூப்பர் ஸ்டார் தலைவர் ரஜினிகாந்த் சார் அவர்கள், ஜே நயன்தாரா அவர்கள் கூட வந்து ஐயா படத்துல நடிக்கும் முதல் அவங்கள வந்து கொஞ்சம் அவங்க குட்டா இருந்தாங்க. ஸோ அப்படின்ற ரீதியில் அவங்களுக்கு வந்து அவங்களும் ரிஜெக்ட் ஆயிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் ஐயா படத்துல வந்தாங்க. தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களோட அதே நேரத்தில் சந்திரமுகியில வந்து செலக்ட் ஆனாங்க. ஸோ இதுதான் வாழ்க்கையில ஜெயிச்ச நபர்கள் அப்படின்னு நம்ம இப்ப பாக்குற எல்லாருக்கும் ஏதோ ஒரு ரீதியில ஒரு நெகட்டிவிட்டியோ ஏதோ ஒரு தடையோ பல எதிரிகள் இருந்திருக்காங்க. அவங்களை எல்லாரையும் அவங்க வந்து எப்படி பதிலடி கொடுத்தாங்கன்னா அவங்களுடைய வெற்றிகள் மூலம். சரிங்களா? ஸோ அதே போல Anshitha அவர்கள் இந்த பேர்களோட கண்டிப்பா ஜொலிப்பாங்க. மார்க் my words. சரிங்களா? இது வந்து விஜய் சேதுபதி அண்ணா அவர்களுடைய ஒரு குரூப், ஃபேஸ்புக்கில் இருக்கிற குரூப்ல இது ஒரு வீடியோவா போட்டிருந்தாங்க. தரமா இருந்துச்சு. கிட்டத்தட்ட முப்பத்தாயிரம் பேர் கிட்ட பார்த்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு லைக்கு கிட்ட வந்திருக்கு. சிறப்பு. ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய லாஸ்லியா அவர்கள். ஸோ அடுத்த படம் ரிலீஸ் ஆக இருக்குது. எப்ப அப்படின்னா மார்ச் மாதம் ஏழாம் தேதி ஜென்டில் உமன் அப்படின்னு ஒரு படம். இதை வந்து சாண்டி மாஸ்டர் அவர்கள் வந்து அவருடைய சோசியல் மீடியால பெருமையா வந்து பாராட்டி போட்டிருந்தாரு. லாஸ்லியா அவர்களும் அதை வந்து ரீச் ஷேர் வந்து பண்ணியிருந்தாங்க அவங்களோட போஸ்ட்ல. இது வந்து ஒரு பக்கம் அஞ்சு வருடங்களுக்கு முதல் வந்த சீசன்ல வந்த we are the boys gang அப்படின்றவங்க இப்ப வரைக்கும் ஒருத்தருடைய வெற்றியை இன்னொருத்தங்க எப்படி ரசிக்கிறாங்க அப்படின்றத பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் வந்த தமிழ் பிக் பாஸ் சீசன்ல அப்படியான ஒரு கேங்கை வந்து பார்க்க முடியல. ஆனா இந்த சீசன் எட்டு கேங் வந்து அதை ஒரு பூர்த்தி செய்யற மாதிரி தான் இருக்கு. கண்டிப்பா இனி வர ஒரு அஞ்சு சீசனுக்கு அப்புறம் சீசன் ஃபோர்டீன் தமிழ்ல கூட வந்து இந்த பிரியாணி கேங்கை பத்தி அவங்களுடைய வளர்ச்சியை ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்படி அன்பா இருக்காங்க அப்படின்றத பற்றி அப்ப இருக்கிறவங்க பேசுவாங்க அப்படின்றது அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை. அதே நேரத்துல லாஸ்லியா அவர்கள் இப்ப இருக்கிற ஹீரோயின்ஸ் கூட ஈவன் வந்து ஒரு ஃபேமஸா ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷமா இருந்தவங்க கூட ஒரு ரெண்டு மணித்தியால ரெண்டரை மணித்தியால படத்துல ஒரு இருபது நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் காட்சிகள்ல வர்ற அளவுக்கு தான் ஹீரோயினுக்கான ஒரு இது வந்து இருக்கு. அப்படி இருக்க லாஸ்லியா அவர்கள் என்ன நடந்தாலும் பரவாயில்ல, எவ்வளவு தடைகள் வந்தாலும் பரவா பரவாயில்ல, அவ்வளவு தடைகளையும் சா தாண்டி கூட லாஸ்லியா அவர்கள் நடிக்கிற அந்த படத்தோட கதைகள் தரமா இருக்கு. அதே நேரத்துல ஹீரோயின் அப்படின்னா ஒரு நாலு பாட்டு ரெண்டு ரொமான்ஸு ரெண்டு காட்சிகள்ல மட்டும் வந்துட்டு போகாம அந்த கதையோட நாயகியா அவங்க செலக்ட் பண்ற அந்த கதைகள் வந்து அருமையா இருக்கு பாருங்க. இங்க நிக்கிறாங்க லாஸ்லியா, சபாஷ். சரிங்களா? ஓகே மக்களே, நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.